மிதுன ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். மிதுன ராசி நபர்களுக்கு இந்த வார கடைசியில் சந்திராஷ்டமம்லாம் வருது. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இருக்காது. சந்திராஷ்டம ப்ராப்ளங்களே இந்த வாரத்தில் வடு வந்துட்டு போயிட்டுருக்கும் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன் தான் இருக்கும். மேக்சிமம் பெரிய அளவுக்கு போட்டு தொந்தரவுகள், மன உளைச்சல்கள் அப்படிங்கிற விஷயமே வராது. சந்திராஷ்டம நாட்களும் மற்ற நாட்களை போல தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஈஸியாக மூவ்மெண்ட் ஓடிடும். மிதுன ராசிக்கு இதெல்லாம் வந்து ரேராக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு எப்பயாச்சும் ஒரு விருப்பம் தான் ஒரு சந்திராஷ்டம பிரச்சனைகள்லாம் உங்களை வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியாக ஒரு பதட்ட நிலைக்கு வச்சுருக்கோம். மற்றபடி ரிஷபராசி மிதுன ராசி நபர்களை பொறுத்தவரை சந்திராஷ்டம ப்ராப்ளங்கள் பெரிய அளவுக்கு இந்த வாரத்தில் எட்டி பார்க்காது. அதனால் குழப்பம் இல்லாமல் சில விஷயத்த நீங்கள் மூவ்மெண்ட் பண்ணலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக ராசிநாதன், சுக்கிரன், குரு இதெல்லாம் நல்ல நிலைமையில இருக்குது. எல்லாமே சுபகிரக அமைப்புகள்லாம் வரிசையாக இருக்கும். இந்த வாரத்தில் வரிசையாக நல்ல நிலைமையில இருக்கும். புதன் சூரியன் கூட தொடர்புல இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயெல்லாம் அஞ்சோட நெருங்கின அமைப்புலாம் வருது. இது எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக சேர்த்த பலன் வந்து கிட்டத்தட்ட மிதுன ராசி நபர்கள் ஒரு கரும்பு மிஷினில் மாட்டி வெளில வந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை இந்த வாரத்தில் ஒரு அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது கடந்து போன நேரத்தில் ஒரு கரும்பு மிஷினில் போய் தெரியாதனமா மாட்டிட்டான், கரும்பு மிஷினில் கரும்பு போய் மாட்டினா போட்டிருக்கும். ஒரு உதாரணம் சொல்லணும்னாக்கா தப்பிச்சோம் பொழைச்சோம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இந்த வாரத்தில் ஏற்படும். அதுக்கு தான் இந்த உதாரணம் வந்து டைட்டாக உங்களுக்கு புரியுற மாதிரி. கரும்பு மிஷினில் மாட்டி வெளியே வந்து அப்படி இருக்கும், ஒரு ரிலீஃப் கிடைக்கும் இல்லையா? ஐயோ தெரியாதனமா ஒரு விஷயத்தில் போய் மாட்டிக்கிட்டேன், ஒரு விஷயம்னு மட்டும் இல்லை நாலஞ்சு விஷயத்தில் போய் மாட்டிக்கிட்டேன், இதுலேருந்து எப்படி வெளில வர போகிறேன்னு தெரியல, யார் காப்பாற்றுவான்னு தெரியல அப்படிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் வெளில வருவீங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி நபர்கள் அவரவர் லெவலுக்கு ஏற்ப, ப்ராப்ளத்துக்கு ஏற்ப, வயசுக்கு ஏற்ப, ஆணோ பெண்ணோ எந்த கணக்கில் இருந்தாலும் கிட்டத்தட்ட அந்த ஒரு ரிலீஃப். அப்போ அந்த கரும்பு மிஷின்லேருந்து வெளில வரக்கூடிய கரும்பு போட்டிருக்கோம், கொஞ்சம் அடி வாங்கின அமைப்பில் தான் இருக்கும். ஆக தப்பிச்சிருவீங்க. கொஞ்சம் அடி வாங்கின அமைப்பில் தான் இருப்பீங்க, ஆனால் தப்பிச்சிருவீங்க. இதுக்கு மேற்பட்டு கிடைக்கிறத உங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டெபிலிட்டியாக இருக்கும். கொஞ்சம் இதுக்கு மேற்பட்டு அந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் நோக்கி மாட்ட மாட்டோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும். சில ரிலீஃப் அமைப்புகள் கிடைக்கும். இது ரிலீஃப்னா அதில் பணத்தினால கிடைக்கலாம், சில நபர்களுடைய உதவிகளால் கிடைக்கலாம், ஒரு பொருளை வாங்குறதுனால கிடைக்கலாம், ஒரு பொருளை நீங்கள் கொடுக்கறதுனால கிடைக்கலாம், சில விஷயத்த மாற்றி செய்கிறதுனால உங்களுக்கு கிடைக்கலாம். இல்லை இதுலேயும் வந்து தலையிடாமல் ஒரு ஒதுங்கின அமைப்பில் சில விஷயங்கள் கிடைக்கலாம். ஒரு சில நபர்கள் இப்போதைக்கு புதுசாக சில விஷயத்தை ஆரம்பிக்கிறது, அதன் மூலியமாக சில விஷயங்கள் கிடைக்கலாம். இந்த மாதிரி மிதுன ராசி நபர்கள் இந்த வார கணக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு தப்பிச்சோம் பிழைச்சோம் அப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்கு நல்ல ஒரு இதுக்கு வந்துடுவீங்க.
பரவாயில்ல, சில விஷயங்கள் இப்போதைக்கு கொஞ்சம் கிடைச்சிருக்கு, இதை வச்சு அடுத்தது போகலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல நிலைமை, நல்ல பொசிஷன். குறிப்பாக வேலைக்கு போகிறவங்க நல்லபடியாக உணர முடியும் இந்த விஷயத்தை. சம்பள வேலைக்கு போய் கொண்டு பார்ட் டைம் வேலையும் பார்த்துக்கிட்டு இந்த சைடு வருமானம் பார்த்துக்கிட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த விஷயத்தை கொஞ்சம் நல்லபடியாக உணரலாம்.